இந்த வருடம் முதல் அரசு சேவையில் உள்ள ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக நூற்றி பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அமைச்சர், இந்த நாட்டில் உள்ள அரச ஊழியர்களுக்கு கடந்த காலங்களில் இதுபோன்ற கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கோவிட் நைன்டீன் தொற்று காலத்தில் தவறான அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் போதும் கூட சுகாதாரத்துறை ஊழியர்கள் தங்களின் பங்களிப்பினை பெற்றுக் கொடுத்ததன் காரணமாகத்தான் சுகாதாரத்துறை ஓரளவு சரி சீரான நிலைமையில் கொண்டு செல்ல முடிந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரச ஊழியர்கள் மீது பாரியளவு வரிகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நம் நாடு என்ற எண்ணத்துடன் சேவையை வழங்குபவர்களை மதிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்திய அதிகாரிகளின் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் புதிய சம்பள அதிகரிப்பின்படி அடிப்படை சம்பளம் மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்படும். அத்துடன் மார்ச் மாதத்தை விட ஏப்ரல் மாதத்தில் வைத்திய அதிகாரிகள் சம்பளம் அதிகமாக இருக்கும். மேலும் ஆரம்ப நிலை வைத்திய அதிகாரிகளின் அடிப்படை சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.